Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், தமிழ்நாடு கபடி டீம் தான். எஸ், who is Lekisha? லிக்கிஷான்னு ஒரு பிளேயர் வந்திருக்காங்க, பிரமாதப்படுத்திட்டு இருக்காங்க. அவங்க யார் என்னன்னு ஒரு அலசு அலசிடுவோம். வெரி குட் பிளேயர், பதினாலு வயசு தான் ஆகுது. கேர்ள்ஸ் டீமில் இருக்காங்க, கபடி கேர்ள்ஸ் டீம். கபடி அஞ்சு வயசுலேருந்தே விளையாடுறாங்களாம். அவங்கள பற்றி சில டீட்டெயிலாக எடுத்தேன். இன்ஃபேக்ட் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், நவம்பரில் வந்து sub junior kabaddi national kabaddi championship நடந்தது. காவியா, கார்த்திகாவோட சிஸ்டரில் காவியா சப் ஜூனியர்னால அவங்க தான் இருந்தாங்க. ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணி ஹரியானாட்ட தான் நம்ம தோத்தோம். அதில் இருந்தாங்க அந்த ரைடர், பிரமாதமான பிளேயர். அவங்களோட ஜம்ப்பு, அவங்களோட டுப்கி எல்லாம் பார்க்கணும். அவங்க ஃபுட் ஒர்க்கு இப்படி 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 லெஃப்ட்டு ரைட்டு அப்படி இப்படின்னா ரொம்ப பிரமாதமாக சுறுசுறுப்பாக. நீங்கள் பவன் ஷெராவத், பர்தீப் நர்வால்லாம் கூட பதினாலு வயசில் இப்படி தான் விளையாடிருப்பாங்க பேருக்கு. அந்த மாதிரி இருந்தது அவங்களோட பர்ஃபார்மன்ஸு, அவங்களோட மூவ்மெண்ட்டு, ப்ராக்டிஸ் பண்ணுற விதம்லாம். ரைட், அவங்க வந்து பிஜி பிரதர்ஸ் கிளப் அப்படின்றதுல தான் அந்த அகாடமியில் சேர்ந்தாங்க. அகாடமியில் சேர்கிறதுனால என்ன யூஸ் நிறைய பேர் கேட்டீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அங்கே தான் உங்களுக்கு training, practice, skill development, fine tuning பண்ணுறதாகட்டும். அதுவும் அவங்களோட கோச் இருக்கார் இல்லையா, அவர் பேர் வந்து மாறன், பிரமாதமான பிளேயர். நைன்டீன் செவன்டி நைன்லேயே ஜூனியர் ஸ்டேட் தமிழ்நாடுக்கு விளையாடிருக்காரு. போஸ்டல் அண்ட் டெலிகிராஃபிக்கில் ஸ்போர்ட்ஸ்னால வேலை கிடச்சி தான். இன்ஃபேக்ட் எங்கள் அம்மாவும் அங்கே தான் வேலை பார்த்தாங்க, பிஎன்டி போஸ்டல் அண்ட் டெலிகிராஃப். லேட்டராக நான் தான் பிஎஸ்என்எல்ல மாறிச்சு. அவரும் அந்த இன்டர்வியூவில் பேசிகிட்டு இருந்தார். அவர் சொன்னார், கபடி தான் என்னோடய வாழ்க்கை, என் தரத்தை உயர்த்துறதே கபடி தான், என்னால் முடிஞ்ச அளவுக்கு பிளேயர்ஸை ட்ரெயின் பண்ணுறேன் அப்படின்னு இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு. ஸோ அதே இதில் இவங்களும் இன்டர்வியூ கொடுத்தாங்க. லிக்கிஷா வந்து அவரோட ட்ரைனிங்லேருந்து வந்தவங்க தான். சப் ஜூனியர் நேஷ்னல்ஸுக்கு விளையாண்டது. நிறைய எஃபர்ட் போடணும்னு எனக்கு எப்போதுமே ஆசை. போன வருஷமே நான் விளையாடி இருக்கணும், பட் சான்ஸ் கிடைக்கல எனக்கு. பட் அடுத்த வருஷமான விளையாடணும்னு அதான் அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல விளையாண்டாங்களோ அதை சொல்கிறாங்க. சப் ஜூனியருக்கு எப்படியாவது நான் விளையாடியே ஆகணுன்றதுக்கு நிறைய ப்ராக்டிஸ் பண்ணேன். அப்புறம் செலக்டும் ஆனேன் நெக்ஸ்ட் இயரு சப் ஜூனியர் நேஷ்னலுக்கு. இது வரைக்கும் பிரான்ஸ் தான் ஜெயித்தாங்க தமிழ்நாடு கேர்ள்ஸ் டீமு நேஷ்னல்ஸில். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் சில்வர் ஜெயித்தோம். அண்ட் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சில்வர் ஜெயித்தது தமிழ்நாட்டுக்காக. ஃபைனல் ஹரியானா கிட்ட மிஸ் பண்ணிட்டோம் ஃபைனலில். ஏன்னா நிறைய சான்சஸ் வேறு மிஸ் பண்ணோம், அதனால தான் நாங்கள் தோற்றோம். எடுத்தோடனே அவங்க அஞ்சு பாயிண்ட் லீடு எடுத்துட்டாங்க. அந்த லீடு எடுத்தோடனே நாங்கள் கொஞ்சம் ஏன்னோ ரிஜெக்டட் ஆகிட்டோம். அந்த இடத்துல கொஞ்சம் தளர்ந்துருச்சு மனசு, முடியுமா முடியாதான்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ செகண்ட் ஹாஃபில் ட்ரை பண்ணாங்க, காவியாவும் நல்லா ட்ரை பண்ணாங்க, ரைட் ரைடு எடுத்து ட்ரை பண்ணாங்க செகண்ட் ஹாஃபில். பட் இவென்ச்சுவலி தோற்றுட்டோம் அந்த மேட்சுன்னு. உங்களுக்கு வேணால் எண்டு கார்டில் வைக்கிறேன் அந்த மேட்ச் ரிவ்யூவே நான் போட்டிருக்கேன், அதுவும் நிறைய பேர் பார்த்தாங்க. எண்டு கார்டில் இருக்குது, அதை பாருங்கள். ஸோ அவங்க சொன்னாங்க காவியா கூட விளையாண்டதாகட்டும், அண்ட் டிஃபென்ஸ் ரொம்ப நாளாக விளையாண்டாங்க அந்த மேட்ச் ஹரியானா எதிர. பட் நாங்கள் தோற்றுட்டோம், பரவாயில்ல சில்வர் ஜெயித்தோம். ஹோல் குரூப் என்னை நல்லா சப்போர்ட் பண்ணிச்சு, டீம் குரூப் ஆகட்டும், சார் ஆகட்டும், இன்னும் நிறைய வாழ்த்துக்கள் எங்களுக்கு அமிச்சாங்க. அண்ட் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிறைய மோட்டிவேஷன் பண்ணார் எங்கள் சாரு. அண்ட் அந்த இப்போ கோச்சு போனார்லே அவர், இப்போ இந்த கோச்சை பற்றியும் சொன்னாங்க. இவங்க என்னோடய அம்பிஷன் வந்து ஜூனியர் நேஷனலுக்கு விளையாடணும். இப்போ சப் ஜூனியரில் தானே இருக்காங்க, ஜூனியர் நேஷனல் வந்து கார்த்திகெல்லாம் விளையாண்டாங்களே, அடுத்த ஸ்டெப்பு அது இந்தியாவுக்காக எனக்கு விளையாட ஆசை, ஜூனியர் இந்தியா விளையாடணும். அண்ட் எங்கள் அப்பா ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணார் எனக்கு. நியூட்ரிஷன் அது ரொம்ப முக்கியம். டயட்டு, நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க, இஷ்டத்துக்கு பொங்கல் உப்புமா இதெல்லாம் சாப்பிட்டு நம்ம போனோம்னு வச்சுங்களேன் தூக்கம் தான் வரும். ஸோ அந்த நியூட்ரிஷன் எங்கள் பாட்டி சொல்லுவாங்களா இதுதான் சாப்பிட்ணுன்னு. எங்கள் அம்மா எங்கள் பாட்டி தான் என்ன நியூட்ரிஷனை டேக் கேர் பண்ணிக்கிட்டாங்க. இதுதான் சாப்பிடணும், இது சாப்பிடக்கூடாதுன்னு. அஞ்சு வயசுலேருந்தே விளையாடுறாங்களா. இப்போ தான் உங்களுக்கு பதினாலு வயசு. பத்து வருஷம் ஹார்ட் ஒர்க், தமிழ்நாடுக்கு ரெப்ரசன்ட் பண்ணி ஹரியானாக்கு எதிராக சப் ஜூனியர் மெடல் வாங்கிட்டு வந்துட்டாங்க. பெருமையான விஷயம், சந்தோஷமாக இருக்குது கேட்கறதுக்கு. அண்ட் நிறைய மோட்டிவேஷன் எங்களுக்கு கொடுத்தாங்க. முன்னெல்லாம் கபடினா பாய்ஸுக்கு மட்டும்தான் நினச்சிட்டு இருந்தாங்க. கார்த்திகா தான் எங்களை எல்லாருக்குமே இன்ஸ்பிரேஷன். கார்த்திகா பெரிய லெவலில் விளையாடி மெடல் வாங்கினதுக்கப்புறம் தான் நிறைய பேர் விளையாட ஆரம்பிச்சுறாங்க. நான் வந்து யங்ஸ்டருக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இவங்க இப்பயே சொல்கிறாங்க, ஏன்னா அச்சீவ் பண்ணிட்டாங்க சில்வரு. விளையாடுவோமா மாட்டோமா, அது சரியில்லை இது சரியில்லை, குறை குத்தம் சொல்லாமல் இருக்கிற ரிசோர்ஸஸை வச்சு நல்லா ட்ரெயின் பண்ணியிருக்காரு அவங்க. மாறன் ஆகட்டும், அதை வந்து don't give அப்னாங்க. எஃபர்ட் போட்டுகிட்டே இருங்க. You don't put effort nothing you will get. Effort போடுற ஒன்றுமே கிடைக்காது. நான் எப்போதும் சொல்கிறதான், உன்னால் முடியும் தம்பி, தம்பி உன்னால் முடியும், எல்லாராலையும் முடியும். முயற்சி தான் முக்கியம். Hard work never fails. கடையில் போய் எனக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸுக்குள்ளே கேட்க முடியாது. ஆஸ் you go along. அந்த ஃபைனல் தோத்தப்பே நான் சொல்லியிருந்தேன், சரி தோல்வி தான் வெற்றியின் படிக்கட்டு. தோல்வியில் தான் நீங்கள் நிறையா கற்றுப்பீங்க. ஜெய் வெற்றி பெற்றதுலேருந்து எதுவுமே கற்றுக்க முடியாது நம்ம. சில பேருக்கு ஆணவம் வந்துடும், சில பேர் டவுன் டு the எர்த்தே இருப்பாங்க. கபடிலேயே நீங்கள் வரும்போது அந்த ஃபார்மர் பிளேயர்ஸில் பிறகு மாறன் அவரே சப் ஜூனியர்லாம் விளையாடிருக்காரு. அவர் அகாடமி ஃபவுண்டேஷனில் தான் அவர் எல்லாருக்கும் ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காரு. ஜெயிச்சுட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கலாம், கூட ஜாலர் அடிக்கிறவங்க தான் நிறைய இருப்பாங்க. அப்போ யார் சேர்த்துக்கணும்னு தான் நம்ம கரெக்டான முடிவு எடுக்கணும். இல்லைன்னா கேரியரை முன்ன பின்ன ஆகும். அது மாதிரி நிறைய எக்ஸாம்பிள் நல்லா கிரிக்கெட்டில் கொடுக்க முடியும். நிறைய பேர் கேரியர் வீணாக போனதை அதில் நம்ம தெளிவாக சொல்கிறாங்க அவங்க. எனக்கு கூட விளையாட வரவங்களுக்கு, எனக்கு என்னோட யங்கராக இருக்கவங்களுக்கு நிறைய எஃபர்ட் போடுங்க, இது பண்ணுங்க, இது பண்ணாதீங்கன்னு நல்லா சொல்லிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு சந்தோஷமாக இருக்குது கேர்ள்ஸ் கபடி இம்ப்ரூவ் ஆகுறது. எல்லாத்துக்கும் இன்னொரு முக்கியமான காரணம் கண்ணகி நகர் கார்த்திகா தான். அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் தான் எல்லாருக்கும் இப்போ இன்ஸ்பைரேஷன் இன்ஸ்பிரேஷன் ஆகிருக்க முடியும்ட்டுன்னு. ரைட், நான் வெரி சூன் வந்து அடுத்தது நான் ஜூனியருக்கு விளையாடணும், அப்புறம் இந்தியாவுக்கு விளையாடணும், இதெல்லாம் தான் என்னோடய அம்பிஷன் சொல்லிட்டு ஒரு குறிக்கோளோடு போகிறாங்க. வாழ்த்துக்களை சொல்லுவோம். Well done girl, we are proud of you. And மேலும் மேலும் கண்டிப்பாக அவங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. இங்கே வந்து டிசிப்ளினும் உங்களுக்கு ஸ்கில் லெவல், டிசிப்ளின், பர்ஃபார்மன்ஸ் அதெல்லாம் இருந்துன்னு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வாழ்க்கையில் சக்சீட் பண்ணுவீங்க. Hard work, put hard work, hard work never fails. Once again well done Lekisha. Right, அப்புறம் இந்த மாறன் உங்கள் கோச்சு, அவரை பற்றி நிறைய விஷயம் வேணால் கேளுங்க, தனி வீடியோவாக போடுறேன். நிறைய பொறுமை பார்த்தது பேர் like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.